வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். மனோஜ் பாண்டியை தொடர்ந்து திமுக விளையும் வைத்தியலிங்கமா தூண்டில் போடும் எடப்பாடி. வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் கூட இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள கட்சி என்பது சட்டசபை தேர்தலை முன்னிட்டுதான் கட்சிகள் எல்லாம் தங்கள் பலத்தை உறுதிப்படுத்தும் வகையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி வளைவாட்டை கண்டிப்பாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறதாம். அது மட்டுமின்றி இந்த நிலையில்தான் அதிமுக கட்சிக்குள் மீண்டும் உட்கட்சி பிரச்சனைகள் தலைதூக்கி உள்ளதாம். இதனால்தான் கட்சியின் எதிர்காலம் குறித்து பல்வேறு அரசியல் கணிப்புகள் எல்லாம் வலுப்பெற்றிருக்கிறதாம். தவெக தலைவர் விஜய் கூட தொடர்ந்து இத்தேர்தலில் ஒரு முக்கியமாக போட்டியாக திமுக மற்றும் தவெக இடையேதான் போட்டி என அவர் அறிவித்த நிலையில்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது திமுக போட்டியாக தவெக தான் அமையும் நிலைப்பாட்டில் பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி இந்த கருத்து தான் அரசியல் வட்டாரத்திலே அதிமுக ஆட்சியை கண்டிப்பாக பின்தள்ளும் வகையில் பேசப்படுகிறதாம். இதற்கு காரணமாக அதிமுக அளவு உள்ள பிரிவினைதான் ஒரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறதா. அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமைதான் ஏற்கவோ டிடிவி தினகரன் மறுத்து வரும் நிலையில்தான் அதே போல் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூடும் மூத்த தலைவர்களெல்லாம் செங்கோட்டையன் உள்ளிட்டவர்களெல்லாம் கட்சியிலிருந்து விலகியிருப்பதும் அதிமுகவின் மேகும் பலபலத்தை பலவீனப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறதா. இதனால் தான் கட்சி தற்பொழுது திமுக மற்றும் தவெக இடையே மூன்றாவது சக்தியாக காணப்படுகிறதா. அதாவது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக செயல்பட்ட அதிமுக இன்று தவெக பின்னித்தள்ளி மூன்றாவது கட்சியாக செயல்படுவது அரசியல் வியூகத்தில் பெரும் பரபரப்பெல்லாம் கிளப்பி வருகிறதா. அதாவது இந்த நிலையில்தான் ஆலங்குளம் தொகுதி அதிமுக எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் கூட சமீபத்தில் திமுகவில் இணைந்து அதிமுகவுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். மேலும் அவர் எடப்பாடி பழனிசாமி தலைமை நேரடியாக விமர்சித்ததும் அதிமுக தலைமைக்கு எதிராக கட்சிக்கு அதிருப்தி நிலவுவதாக வெளிப்படுத்தியுள்ளதா. அதாவது இதனையடுத்துதான் ஓ பன்னீர்செல்வத்தின் முக்கிய ஆதரவாளராக வைத்தியலிங்கம் மீது தற்போது அனைவரும் கவனமும் திரும்பியுள்ளதாம். அதாவது வைத்தியலிங்கம் மட்டும் தற்போது ஓ பன்னீர்செல்வத்துடன் உள்ளவர் என கூறப்படும் நிலையில்தான் ஆனால் சமீபகாலமே அவர் பல கட்சிகளின் தலைவர்களுடன் தொடர்பில் இருப்பதாக திமுகவுக்கு இணைவதற்கான சாத்தியக்கூறுகளாம் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். திமுகவில் முக்கிய அமைச்சர் ஒருவர் வைத்தியலிங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவரை மனோஜ் பாண்டியனை போலவே திமுகவில் வரவழைக்க முயற்சிகள் எல்லாம் நடைபெறுவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் கூறுகிறதாம். இதே வேளையில்தான் எடப்பாடி பழனிசாமியோ தன்னுடைய கட்சியை ஒருங்கிணைக்கும் நோக்கில்தான் வைத்தியலிங்கத்தை மன்னித்து மீண்டும் அதிமுகவுக்கு வர வைக்கலாம் என்ற தகவலும் உறுதியளிக்கப்பட்டதாம். அதிமுக தற்போது பலவீனமான நிலையில்தான் வைத்தியலிங்கம் எந்த ஒரு முடிவை எடுப்பார் என அனைவரும் எதிர்பார்க்க உள்ளதாம். அவர் கண்டிப்பாக திமுகவில் இணைந்தால் அது அதிமுகவுக்கு மேலும் ஒரு அரசியல் பின்னடைவை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறதாம். மறுபுறமோ வைத்தியலிங்கம் அதிமுகவிலே தங்குவார் என்றார் எடப்பாடியார் பழனிசாமிக்கு அது ஒரு சின்ன வெற்றி எனவும் கட்சியின் உள்துறை ஒற்றுமை மீண்டும் உருவாக்கும் முயற்சியில் கருதப்படும் என்றும் கூறப்படுகிறதாம். இந்த நிலையில்தான் வைத்தியலிங்கம் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்ற நிலைப்பாட்டில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.